அனுமன் எப்படி பிறந்தார் தெரியுமா? திரேதா யுகத்தில் வாழ்ந்த சிவபக்தனான குஞ்சரன் என்பவர் குழந்தை வரம் கேட்டு சிவனை நோக்கி தவம் புரிந்தார். தவத்தில் மெச்சிய சிவன் உடனே தோன்றி, உனக்கு மகன் பிறக்க பாக்கியமில்லை. சர்வ லட்சணமும் கொண்ட அழகிய மகள் பிறப்பாள். அவளுக்கு பிறக்கும் மகன் எனது அம்சமாகத் தோன்றி வலிமையும் வீரமும் கொண்டு சிரஞ்சீவியாக வாழ்வான் என்று வரமளித்தார். ஈசனின் அருளால் குஞ்சரனுக்கு பிறந்த மகள்தான் அஞ்சனை. மணப்பருவம் அடைந்த அஞ்சனை கேசரி என்னும் வானர மன்னரை மணந்தாள். திருமணம் முடிந்தும் அஞ்சனைக்கு புத்திரபாக்கியம் இல்லை. இதனால் எந்நேரமும் ஈசனை எண்ணி கண்ணீர் வடித்தாள். திடீரென தர்மதேவதை அஞ்சனையின் நல்ல குணங்களை மெச்சி, நீ மாலவன் வீற்றிருக்கும் திருவேங்கடமலைக்கு உன் கணவருடன் சென்று ஈசனை நோக்கி தவம் செய். ஈசன் அருளால் எவராலும் வெல்ல முடியாத அழகிய மகனை பெறுவாய் என்று கூறினாள். அதன்படியே திருமலைக்கு சென்று கடும் தவம் இருந்தாள் அஞ்சனை. பஞ்சபூதங்களும் வியக்கும் வண்ணம் அவள் இருந்த தவம் கண்டு வாயுதேவன் மகிழ்ந்தார். ஈசனின் ஆணைப்படி வாயுதேவன் ஓர் அற்புத கனியை பரிசளித்தார். அக்கனியை உண்ட அஞ்சனை கருவுற்றாள். மார்கழி மாத மூல நட்சத்திர நன்னாளில் அனுமன் பிறந்தார். சிவசக்தி அருளால் தோன்றிய அனுமன் வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், ஆஞ்சநேயன் என்று திருப்பெயர்கள் கொண்டார்.